ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அந்த பிரபஞ்சத்தை போல இன்னைக்கு வாரத்தில் ஒரு நாள் அந்த பிரபஞ்சத்தை இறுக்கி பிடிச்சுக்கணும். அந்த இணைப்புடன் நான் சென்ற பிற்பாடும் நாம் உயிராத்மாவுடைய இதை விட்டு சென்ற பின் நமக்கென்று சிருஷ்டித்தது இன்னொரு பிரபஞ்சம் ஒளி. நாம் தனித்து போகணும். இதெல்லாம் நம்ம கோள் தான். இது கோள்கள், அது வந்து ஒண்ணுக்கும் வேலைக்காகாது, கோளுக்கு சமம்தான். நாம் அந்த பிரபஞ்சத்தை உருவாக்கணும் சூரியன். நாம் தனித்து இது குடும்பம் அல்ல, நாம் குடும்பம் ஆக்குறது சப்தரிஷி மண்டலம். அங்க ஒளி ஆன பிற்பாடு தான் தனக்கென்று ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்குகின்றது. அதுதான் நிலையான பெருவீடு பெருநிலை என்பது. அதை செல்ல வேண்டும். ஆக இதை போல நாம் இந்த வீட்டு கூட்டு குடும்ப தியானம் இருந்து இறந்த உயிராத்மா இன்னொரு உடலுக்குள் போயாச்சுன்னா ஆடமாடாதான் போகுது. நாம அந்த வேதனை நாம் எடுத்தோம்னா நம்ம உடலுக்குள் வந்து நாம இப்ப பாசத்தோட இருந்தோம்னா அந்த சீக்கெல்லாம் நம்ம கிட்ட வந்து நாமளும் அங்கதான் போவோம். அவங்களை காப்பாற்ற முடியாது. அவங்களை காப்பாற்றணும்னா ஆத்ம சுத்தி செய்துட்டு மகிழ்ச்சி நல் சக்தியால நீ குணமாவே, அது குணமாக மகிழ்ச்சி நீ சப்தரிஷி மண்டல ஒளியோட நீ கலப்ப இறந்த பிற்பாடு இருக்கிற மகிழ்ச்சி நல்லா நலமாகணும் பிரார்த்தனை பண்ணுங்க. இறந்துட்டாலும் அந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோட நீ இணையணும், அந்த ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணுங்க. நீங்க பாசத்தால இப்படி கவர்ந்தாலும் இந்த ஆத்மா அவங்களை வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்கும். அதே வியாதி வரும், வேதனை வரும். நீங்க இதே மாதிரியான அடுத்த உடலுக்குள் செல்ல முடியும். ஆக இதை தவிர நீங்க தப்பவே முடியாது. ஆக இதை விஞ்ஞானிகள் காட்டிய அருள் வழியான அதுல வந்து நாம் மீள வேண்டும். அதற்குண்டான நிலைகள் நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை இதை செயலாக்கிக் கொள்ளுங்கள். ஆகையினாலே அந்த கொங்கணவர் போல நீங்க ஒவ்வொருத்தரும் அந்த வாழ்க்கையை வாழ்க்கையிலே நீங்க உங்க குடும்பத்துக்குள்ளுக்காவது இந்த யாசகத்தை கேளுங்க. நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க வாக்கு கேட்கறதுக்கு நீங்க ஒரு நல்ல சொல்லுகளை சொல்லி அந்த உணர்வுடைய நிலைகளை எடுப்பதற்கு ஒரு முயற்சி இருங்க. வாரத்தில் ஒரு நாள் நீங்க இந்த வெண் செலுத்த செய்யுங்க. ஏனென்றால் ஒருத்தர் உடலுக்குள் இன்னைக்கு போன உடனே இந்த பழி தீர்க்கக்கூடிய உணர்வோட தான் அந்த உடலை சேர்த்துருவாங்க. அவங்க அந்த உடலுக்குள்ள இருந்து அவங்களை இம்சப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த மறைமுகமா இருப்பாங்க, வெளியில தெரியாது. அதை நாம இதே மாதிரி செய்துகிட்டு இருந்தோம்னா அந்த உடல் இறந்து இருப்பாங்க. அந்த உயிராத்மா இருந்துச்சுன்னா நம் உணர்வு அங்க இருக்கின்றது. ஏன்னா அங்க கருவாயிருச்சுன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. ஆடமாட ரெண்டு சரீரத்துக்குள்ள போச்சு. அதுல ஒரு சரீரமே இன்னைக்கு பாசத்தோட அவங்க ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, வேதனையால இறந்துட்டாங்க. அப்ப வேதனை ஆகி நம்ம உடலுக்குள் வந்துருச்சுன்னா அந்த பாசத்தினாலே அது வந்து இருப்ப நீங்க டபுள் விஷயமாகுது. ஏற்கனவே விஷயம் அதிகமாகுது. இந்த ரெண்டு விஷயம் ஆகி போச்சுன்னா உணர்வு நினைவே இழந்துவிடும். அப்ப நம்ம விஷம் பெற்ற ஒரு பாம்பு கொத்துனா என்ன செய்து விஷம் கம்ப்ளீட்டா இறங்கிருது, நினைவே இழந்து போகுது. அதே போல மனித உடலுக்குள் இந்த வே பாசத்தால் எடுத்துக்கொண்டால் அந்த உயிராத்மா இங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அழகாகும். அந்த பாசத்தினால் அந்த உயிராத்மா என்ன செய்யும்? அது பிணைத்து விடும். இந்த விஷயத்தின் தன்மை கொண்டு ரெண்டு ஆத்மா போயிடுச்சுன்னா அடுத்து மனித வாசனைக்கே போகாது. அடுத்தாப்படி அந்த வாசனைக்கு தக்கவாறு எந்த மிருகமோ அந்த குணத்தின் தன்மைக்கு அங்க போய் சேரும். இதை போல செய்து விட்டால் அப்போ ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனால் இதை போல ஒரு மனித உடலுக்குள் இந்த வெளியே வந்தாச்சுன்னா வாரத்தில் ஒரு நாள் நாம கூட்டு குடும்ப தியானம் இந்த இறந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும். அவங்க எந்த நிலையில இறந்திருந்தாலும் சரி, ஏன்னா அவங்களுடைய உணர்வு நமக்குள் இருக்கு. அந்த உணர்வு உந்தி தள்ளியாச்சுன்னா அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இன்னும் ஈடுபட்டு ஆனால் சப்தரிஷி மண்டலத்தில் வரக்கூடிய உணர்வின் ஒளி அலைகள் அவங்களுக்கு ஆகாரமாக சேர்க்கின்றது. நாம எண்ணிய உடனே அங்க இருக்கக்கூடிய அலைகளை நாம் பெற முடிகின்றது. அது இல்லைன்னா இங்க கொண்டு போய் கங்கையில கொண்டு போய் தலை சுமந்து கொண்டு போய் எங்க எங்க அப்பா செய்த பாவத்தெல்லாம் அந்த சாம்பலை கொண்டு போய் கங்கையில கரைச்சிட்டு இன்னைக்கு நீ அதெல்லாம் இல்லை எங்க அப்பாவுக்கு மோட்சத்துக்கு கொண்டு போய் காய்கறி பசுமாடு வீடு கொடை குடை எல்லாம் கொண்டு கொடுத்து எங்க அப்பாவுக்கு மோட்சத்துக்கு கொண்டு கொடுத்துறாங்கன்னா நரக லோகத்துக்கு தான் அனுப்புறீங்க, சொர்க்கத்துக்கு அல்ல. இதெல்லாம் நம்ம எரியாமலே சொர்க்கத்துக்கு அனுப்புறோம்னு சொல்லி போட்டு இது நம்ம எரியாம மந்திரக்காரன் கையில சிக்க வைக்கிறோம், நரகத்துக்கு அனுப்புறோம். ஆனால் அந்த மெய்ஞானிகள் சொன்னது விண் செலுத்த வேண்டும், உங்க உணர்வு கொண்டு அங்க உந்து சொல்லுங்க. அதை போல நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை எடுத்து சமையல் பண்ணும்போது மாதிரி செய்யுங்க, வாரத்தில் ஒரு மாதிரி செய்யுங்க. கணவன் மனைவியும் ஒரு நாளைக்கு அஞ்சு தரமாவது ஆத்மசுத்தி செய்து கணவனுக்கு மகரிஷியின் அருள் சக்தி பெற வேண்டும். ஒரு மூச்சும் பேச்சும் அவர் பிரதேச அவர் மூச்சும் பேச்சும் உலக மக்கள் நான் அமைதி பெற உதவ வேண்டும். அவர் எச்செயல் செய்தாலும் நலமும் வளமும் பெற வேண்டும். எத்தொழிலுக்கு போனாலும் அவர் அவர் செய்யறது மற்றவங்க நல்லதாகணும், அவர் பார்க்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதாகணும். இதை மட்டும் நீங்க எண்ணுங்க. ஆத்மசுத்தி செய்துட்டு இந்த உணர்வை தோட்டுங்க. சதம் இல்லை. நாம் எவ்வளவுதான் நிலைமையா இருந்தாலும் இந்த உணர்வை நமக்குள் எடுத்து இந்த உணர்வின் ஒளியை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது நம்முடன் தொடர்பு கொண்டு அது பாசத்தாலே நாம் பிணைத்துக் கொண்டால் தான் இந்த வழியிலே நாம் செலுத்த முடியும். இல்லை என்றால் நாம காசை கொடுத்துட்டு எங்க அப்பா மோசத்துல சொர்க்கத்துல இடம் வாங்கி கொடுன்னா யாரும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. நாம் அந்த உணர்வு கொண்டு அந்த உணர்வு கட்டதான் ஏற்ற வேண்டும். இல்லை என்றால் அது ஒண்ணும் முடியாது. அதனால இதை நீங்க ஒவ்வொருத்தரும் கணவன் மனைவி இதே மாதிரி ஆட்சி எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் நாம் எடுத்துக்கொண்ட உணவுக்கு நிச்சயம் பிறப்பு எடுத்தேதான் ஆக வேண்டும். ஆனால் இன்றைய நிலைகளில் நாம் வேதனை பெற்ற நிலை இந்த சரீரத்தை எடுத்தோம்னா அதே வேதனை கொண்ட உணர்வும் உடல் தான் அடுத்து அமையும். இன்று சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு அந்த நியாயமா இருக்கும். ஆனால் அதே மாதிரி அந்த சந்தர்ப்பம் தான். இன்று கொங்கணவருக்கு எப்படி ஒரு சந்தர்ப்பம், ஒரு ஏழையா இருந்தாலும் இன்னொரு ஒரு அரசனா இருந்த அந்த உயிராத்மா இங்க வந்து இருநிலை செய்யப்போது அதற்கு சந்தர்ப்பம் வாசிக்க வேண்டிய நல்வாக்கு தான் இங்க இரண்டு பேருக்கும் மோட்சம் கிடைக்கின்றது. இல்லாமனால் இங்கே சூன்யம் தான். இதை போன்ற ஒவ்வொரு சந்தர்ப்பம் தான் வருகின்ற. இதே போல நாம் சிரமம் என்ற நிலைகள் வரப்போகும்போது சந்திக்கும் சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பமான நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கும் உபதேசம் மகரிஷின் அருள்வழி. ஆனால் அதே மகரிஷின் அருள்வழி சக்தி நீங்க கூட்ட சூரியன் காந்த சக்தி. அந்த காந்த சக்தி கூட்டிய பின் உங்களுக்கு ஆத்ம சுத்தி என்ற ஆயுதம். அந்த மகரிஷின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நிமிஷமும் எண்ணிய நேரத்தில் உங்களுக்கு ஞானியின் அருளை உங்களுக்குள் செலுத்தி உங்களை துன்பப்படுத்தும் மனித உணர்வுடைய நிலைகளை அதை அடக்கி உங்க எண்ணத்தை வலுகூட்டி உங்க செயலின் தன்மை முன் செல்லுங்க. இதை செய்வதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் இது ஒன்று. ஆனால் இதை நீங்க தொடர்ந்து இந்த சந்தர்ப்பத்தை நீங்க கூட்டிக் கொண்டால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய உணர்வை இயக்கி காட்டுறது உங்க உயிரான ஈசன் தான். நீங்க சேர்த்துக்கொண்ட உணர்வின் சத்தை தான் அவன் உணர்வு ஒளியா மாற்றுவதோ உடலை கொடுப்பதோ எல்லாமே எல்லா அனைத்தையும் நாம் உணர்வும் மணி கந்தா கடம்பா முருகா அழகுபடுத்தணும். பிரம்மாவை சிறப்பிடித்தான் இந்த ஆறாவது அறிவு. சூரியன் ஒளியுடைய தன்மைகளை எதை வேண்டும் என்றால் செய்யும். அது சந்தர்ப்பத்தால் தான் ஒன்றுடன் ஒன்று ஏற இணைக்கப்படும் தான் பிரம்மம் உருவாகின்றது. ஆனா எந்தெந்த உணர்வின் தன்மை தனக்குள் சேர்க்கின்றதோ பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி, எந்த உணர்வின் தன்மை கொண்டு ஒரு பொருளுடன் ஒன்று இணைக்கின்றதோ அந்த ஞானத்தின் வழி உணர் கொண்டுதான் அந்த சக்தியின் இயக்கம், அந்த பொருளின் இயக்கம், அது வழி நடக்கும் நிலையும். அதே போலதான் நாம் இப்ப எண்ணக்கூடிய எது எண்ணினாலும் இந்த சுவாசத்தை நாம் எடுக்கும்போது உயிரான நிலைகள் அங்க பிரம்மமாகி விடுகின்றது. நாம் தீயதையை, சங்கடத்தையே, சலிப்பதையே, சங்கடமோ குரோதமோ அழிப்பேன் எடுப்பேன் என்ற எந்த உணர்வு எடுத்தாலும் இந்த உணர்வின் தன்மை நாம் சுவாசிப்பதை நம் உயிரான பிரம்மம் சிருஷ்டித்து விடுகின்றது. அந்த சிருஷ்டித்த உணர்வின் தன்மை நமக்குள் உணர்வின் ஒளியாக மாற்றி நம் பிரம்மத்தை நாம் அடுத்த நிலைகளுக்கு ஆளாக்கி விடுகின்றது. எதிலிருந்து நாம் தப்ப முடியும். ஆக நாம் எடுத்துக்கொண்ட உயிரா நமக்குள் நின்றிருக்கும் பிரம்மமாக இருந்து சிருஷ்டித்துக் கொண்டிருக்கும். அவனை நமக்குள் இருக்க போகும்போது அவனை போற்றி அந்த மகிழ்ச்சியின் அருளாலே அவனுக்கு எடுக்க வேண்டி நாம் எது இருந்தால் நல்லதாக வேண்டும், அவர்கள் நலம் பெற வேண்டும், வாழ்க்கையில் உறவு வேண்டும், மகிழ்ச்சியின் அருள் பெற வேண்டும் என்று இதை நீங்கள் சுவாசித்தாங்க உங்களுக்குள் சிசித்துக் கொண்டே இருக்கின்றான். உங்களுக்குள் இருக்கக்கூடிய துன்பத்தை துடைக்கின்றான். வழியறியும் உணர்வை ஒளியை உங்களுக்குள் ஒளியாக மாற்றுகின்றான். அவனிடம் செல்ல போகும்போது எந்த ஒளியும் தொடர்பு கொண்டு வழிகாட்டினானோ அங்கே நாம செல்லுகின்றோம். எவன் இந்த அரசனுடைய நிலையில் தன் சோபங்களுக்கும் கௌரவத்துக்கும் ஆணவத்துக்கும் ஆடம்பரத்துக்கு காட்டினானோ இவனுடைய உணவை செல்ல போகும்போது இந்த உடலுக்குள் புகுந்து இருளுக்குள் நாம் சூழ்ந்திருக்க வேண்டும். இதான் நாம் காட்டிய அறிவுடைய நிலைகள். யாகத்தை வளர்த்து யோகத்தை செய்து நாம் அதை பெறுவோம் என்றால் இங்கேதான் வர முடியும். அந்த மெய்ஞானிகள் காட்டிய அருள் வழிப்படி நீங்க ஒவ்வொரு நிமிஷம் இந்த பௌர்ணமி தியானமே அதற்குத்தான். விண்ணை நோக்கி உங்க உணர்வை செலுத்துங்கள். காலங்கள் ஒரு நாளைக்கு நாள் முழுவதுக்கு உடலை குலைத்தாலும் ஒரு பத்து நிமிஷம் நீங்க சூரிய தியானம் எடுத்துக்கொண்டால் அடுத்து உங்களுக்கு சுங்க சங்கடம் வரும்போதெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் அருள் ஒளி உங்களுக்குள் சேருங்க. உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தினுடைய நிலைகள் தொடர்த்தெரியுங்கள். இது உங்களுக்குள் உங்க எண்ணம் காக்கும். நீங்க எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை உங்களுக்குள் உயிரா இருக்கக்கூடிய பிரம்மம் சிருஷ்டித்தே கொடுக்கும். ஆகையினால் அந்த ஆதிசங்கரர் சொன்னது போது நாம் ஒவ்வொரு நிமிஷமும் இதை எடுத்து நாம் உயர்வோம். நாம் மூச்சும் பேச்சும் நாம் சந்திப்பவருடைய நிலைகள் துன்பத்தை தொடக்கட்டும் என்று எண்ணத்தை செலுத்துங்கள். இதை போன்ற வாழ்க்கையில் நமக்கு வேதனை வந்தாலும் மகிழ்ச்சி நல்லால் என் வேதனையுடைய நீங்கும் என்ற உணர்வை வலுப்படுத்துங்கள். நீங்க எதை சிருஷ்டித்து இதை ஜபத்தை நீங்க கொடுக்கப்படும் போது உணர்வின் தன்மை நிச்சயம் நல்லது. அதுக்குண்டான வலுவான எண்ணத்தை கொடுப்பதற்கு உபதேசத்தின் வெளிக்கொண்டு உணர்வின் ஒளியை உங்களுக்கு பதிவு செய்ய இருக்கின்றேன். அந்த பதிவின் எண்ணத்திற்கு ஆக்கம் செய்வதே நீங்க சூரியன் காந்த சக்தி. அதனால தயவு செய்து உங்களை நீங்க நம்புங்க. தாய் தந்தை தெய்வமா எண்ணுங்க. இது ஒவ்வொரு நிமிஷமும் காலம் கடத்தாது. ஒரு பத்து நிமிஷம் சூரிய தியானத்திலிருந்து நாம் ஒவ்வொரு நிமிஷம் துன்பம் மறுப்பும் போது எத்தகைய நோய் வந்தாலும் எது வந்தாலும் சரி, அதை நம்ம சட்ட பண்ண வேண்டாம். அடுத்த நிமிஷம் ஆத்ம சுத்தி நீங்க எடுங்க. மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும், இது என் ஜீவாத்மா பெற வேண்டும், என் உடல் ஆரோக்கிய நிலைகள் வேண்டும், நான் என்னுடைய மூச்சும் பேச்சும் நல்லதாக வர வேண்டும், என் சொல்லிலே இனிமை பெற வேண்டும். ஏனென்றால் வழியில் இருக்கும்போது எம்மா எவ்வாம்போம். ஆக இதை போல மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும், என் சொல்லிலே இனிமை பெற வேண்டும், பிறருடைய செவிகளுக்கு இந்த இனிமையான சொல்கள் வளர வேண்டும். நான் வேதனைப்படும் போது என்னை அருகில் நண்பனா இருந்தாலும் அந்த வேதனை குரலை கேட்க போகும்போது அதை தான் நான் இருக்கின்றேன். ஆக நம்மளை கண்டும் போது அவர்கள் வேதனைப்படுவார் அல்லது வெறுப்புப்படுவார். வேதனை சிறிதளவு வேதனைப்படுவார். அடுத்தபடி என்ன எங்க போனா இதான் வரும் வெறுப்பு. நமக்கு வரக்கூடிய உதவியும் நம்மளை தடுத்துக் கொள்கின்றது. ஆனாலும் சொல்லிலே இனிமை வேண்டும், என் செயலிலே புனிதம் வேண்டும்.
இதை நீங்க பெறுங்கள். நீங்க பெறுவதற்குண்டான சந்தர்ப்பம் இதுவே. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால எல்லாரும் என் அந்த கொங்கணமா மகரிஷி போல இது மனதை தங்கப்படுத்தும் நிலை. ஆகையினால அவருடைய அலைகள் உங்களுக்குள் இன்று இன்னேற வேண்டும். ஆனால் அந்த பிருகுமா மகரிஷி தன் உடலிலே போகும் மற்ற உடல்கள் எத்தனை உடலை புகுந்தாலும் ஏழ்மை உடலான கொங்கணர் நிலையில் சென்று அதே வாசகி அம்மையனாலே எடுத்துக்கொண்ட ஒளியின் தன்மை கொண்டு மனதை தங்கமாக்கும் அந்த சந்தர்ப்பங்களுடைய நிலைகளை நாம் இன்று வந்து கேட்பவருடைய நிலையில் சந்தர்ப்பம் அது கிடைத்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே உணர்வுடைய நிலைகள் உங்க மனது தெளிவாகி அந்த தங்கத்தின் நிலைகளாகி என்றென்றுமே தங்கம் எப்படி தன் உணர்வின் தன்மை பளிச்சிட்டு இருக்கின்றதோ உங்க மனதின் எண்ணங்களும் பளிச்சிட்டு உங்க வாழ்க்கையின் நிலைகள் அதே தங்கத்தை போன்ற வலுகொண்டதாகவும் செயலுடைய தன்மை இனிமை கொண்டதாகவும் உங்க பார்வையுடைய தன்மை பிறருக்கு இனிமையாகவும் அந்த தங்கம் எப்படி ஜொலிக்கின்றதோ அதே போல் உங்க வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன்.
நினைவு அனைத்தும் புருவ மத்தியில் சென்று அதன் வழி பெற இயங்கி தியானி. சப்தரிஷிகள் உபதேசித்து சக்கரத்தில் பாருங்க, அதில் துருவ நட்சத்திரத்தின் பேரால் பேர் ஒளி வரும். நீங்கள் என்னென்ன காரியங்கள் நினைக்கிறீங்களோ அந்த காரியம் நல்லாகும்னு நினைங்க. குடும்பத்தில் நல்லாகும்னு நினைங்க, விவசாயம் நல்லாகும்னு நினைங்க, என் தொழில் பெருக வேணும்னு எண்ணுங்க, என் வாடிக்கையாளர் நலமாகணும்னு எண்ணுங்க. நோயாளிக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரால் பெற்று நோய் நீங்கி ஒரு உடல் நலம் பெற வேணும்னு எண்ணுங்க. அதனால் அந்த சக்கரத்தை நீங்கள் ரொம்ப பயபக்தியோடு இருங்க. அதில் பால் பழம் வச்சு பூஜிட்டு நீங்கள் குழந்தை கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, உடல் நலமாகணும்னு எண்ணி இதே வழியில் கடைபிடிச்சு வரணும். எங்கள் ஊர் நல்லா இருக்கணும், எங்கள் தெரு நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி இந்த உணர்வுகள் இங்கே படரணும். குடும்பத்தில் அந்த ஊரில் உள்ள குடும்பமெல்லாம் ஒன்றுபட்டு வாழணும், அவங்க விவசாயமெல்லாம் செழிச்சு வரணும், அவங்கெல்லாம் ஒற்றுமையாக வாழணும். இந்த மாதிரி அந்த சக்கரத்தை முன்னாடி இந்த சொல்லிட்டே வரணும். அதன் வழி ஓரளவுக்கு எல்லாருக்கும் அந்த உணர்வுகள் தெருவில் படரும், அந்தந்த குடும்பங்களும் நலமாகும் சக்தி பெறும். இந்த உணர்வுக்கு படப்பட அங்கே எல்லோருக்கும், ஏன்னா டிவி ஸ்டேஷனில் எந்த ஒலிபரப்பு பண்ணுறாங்களோ அந்த அலவரிசையில் தான் வருது. நாம இந்த உடல்ல எடுத்து இந்த அலவரிசையில் பார்க்கும்போது யார்கிட்டயும் நம்ம பேசினாலும் கூட இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிடும். அவங்க அந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் அவங்களுக்கு இந்த இது என்ன வந்ததுன்னா எடுத்தாங்கன்னா அவங்களே அறிய முடியுது, அவங்கள அறியாத கஷ்டங்களையும் போக்க முடியும். இந்த மாதிரி நாம் தியான வழி அன்பர்கள்லாம் உலகம் நலம் இருக்க நாம அந்த தியானத்தை பண்ணோம்னா எல்லாருடைய எண்ணங்களும் நல்லா ஆகணும் போது நமக்குள் அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் எளிதில் பெற முடியுது.
யார் இருந்தாலும் ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த மாதிரி கூட்டு தியானங்கள் இருந்து அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க தொழில் நல்லா இருக்கணும், அவங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும். யாருக்கா நோய்வாய்ப்பட்டுனா கூட்டு தியானங்கள் இருந்து அந்த மாதிரி மகிழ்ச்சியான சக்தி பெறணும், அந்த குழந்தை உடலை முட்டது பண்ணணும், இந்த நோய் நீங்கணும் நல்லா ஆகணும் நீங்கள் சொல்லுங்க. கூடுமானவரையில் அந்த நோய்கள் ரொம்ப சீக்கிரம் நல்லா இருக்கும். என்னதான் நோய்கள் நீங்கினாலும் இந்த கொஞ்ச நாள் தான் இந்த உடல்ல வாழ்றோம். எப்படியும் இந்த உடலை விட்டு போய் தான் ஆகணும். இந்த உடல் நம்மளுக்கு சொந்தம் இல்லை. அப்ப நம்ம நிச்சயம் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், அந்த அருள் அவங்களை பாய்ச்ச வேண்டும் என்ற உணர்வு பெறும்போது அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு நமக்கு சொந்தமாக்கிறோம். அப்ப நாம உணர்வுகள் நோய்வாய்ப்பட்டாலும் உடல் சுருங்கதான் செய்யுது. ஆக அருளி பெற்ற பின் தீய உணர்வுகள் தீய அணுக்கள் குறைய போகும்போது உடல் சுருங்கதான் செய்யும். ஆனா அந்த பேரருள் என்ற உணர்வுகள் நம்ம உயிரிலே அந்த வழிபட்டு அந்த ஒன்று சேர்த்து இணைந்த பின் அந்த துரு நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் இருந்து அதை கவர்ந்த அந்த உணர்வை உணவாக எடுத்து ஒளியின் பிழம்பாக மாறும். அப்ப நம்ம எப்பயுமே பிறவிலா நிலை அடைகிறோம். அதான் ராம இந்த ராமாயணத்தில் ராமன் நேரம் ஆகிப்போச்சு அப்படின்ட்டு மணலை கூட்டி அது தியானிக்க ஆரம்பிச்சு. இதே மாதிரிதான் நம்முடைய தியானம் அனைத்தும் நாம எண்ணங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து பகமை இல்லா உணர்வை வளர்த்து இந்த உயிருடன் ஒன்றி இந்த உடல் இருக்கும் போதே அந்த ஒளியின் சரீர ஒளியின் உணர்வை சேர்த்து ஒளியின் சரீரமா மாற்றணும். இது கடைசி நிலை. இப்போ புழு அனுப்பிச்சு விஷத்தை அதை கொலை விஷத்தை கொட்டணும்னு அதுவா மாறிடுது, அந்த குழவியா மாறிடுது. சில புழுக்கள் எதுவும் இல்லைனாலும் இந்த உடல்ல இருந்தே தன் உணவை கொஞ்சம் கொஞ்சமா மாற்றி தான் சுவாசித்து இதே புழு வந்து பூச்சிகளாக மாறுது. இப்படி அந்த பூச்சிகள் வேற ஒரு ஏதாவது இலையில போய் பட்டதுன்னா அந்த உணர்வு வண்டா மாறுது. இப்ப வண்டுகள் பல இதுகளை பட்ட உடனே அது பலவிதமான உணர்வு மாறி ஒரே உடல்ல அது அதுக்குள்ள சேர்த்துக்கொண்ட உணர்வு இந்த உடலுக்கு தோல்வி விழுந்து மாறி போகுது. இதே போல நாம அந்த அருள் உணர்வை நாம எடுக்கும்போது இந்த உணர்வுகள் விளைந்து இதே உடல் ஒளியா மாறிடுது. அடுத்து நம்ம பிறவி எடுக்கிறது இல்லை. இதுக்காக தான் பல கோடி தவ யோகிகள் எத்தனை வகையில இருக்கிறாங்க. ஆனா தவ மார்க்கம் தெரியல. நான் எம பக்கம் போயிருக்கும்போது அவர் ஜீவசமாதி ஆயிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இதே மாதிரி ஜோஸ்மட் என்ற சில பகுதியில் அந்த மிலிட்ரி ஒரு பக்கம் இருக்கு. நான் ஒரு பக்கம் போகும்போது அப்போ போ சொல்லி சொன்னார். அங்க போனா அந்த உள்ளுக்கு அந்த உடலுக்குள்ள அந்த மண்ணுக்குள்ள பறிச்சு குகமாய் ஆச்சோம். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ரெண்டு ஒளி வந்துகிட்டே இருக்கு. அந்த குகையில அடைச்சோன்னா அதே உணவு இயக்கமா இருக்கு. எனக்கு சிறையில் அடைச்சி வச்ச மாதிரி வேற எங்கேயும் போக முடியாது, இந்த கூட்டுக்குள்ளதான் அடங்க முடியும்.
ஆகவே போகன் என்ன செய்தான், இந்த கூட்டுல இருந்து இன்னொரு கூட்டுக்கு போகாமலேயே எல்லா அருளும் பெற வேண்டும் என்று குறுகிய காலத்தை நம்ம எடுக்க தவறிவிட்டோம் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த கூட்டுல இருந்த பல நிலைகள் அது உருவாக்கி இந்த உடலை விட்டு வெளியில போறது, இன்னொரு உடலுக்குள் போகிறது, அதன் வழி ஒரு சக்தி பெறுறது, மறுபடியும் இந்த உடலுக்குள்ள வர்றது. ஏன்னா அந்த உடலில தங்கிடக்கூடாதுன்னு எதை நேரத்துக்கு வேணுமோ அதை எடுத்துட்டு வரணும். அப்படி வந்து ஒன்னா சேர்த்து போனவங்க யாரு? போகர். இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா போயிருக்கிறாங்க. இந்த நாடி சாஸ்திரர்கள் என்ன செய்யறாங்க, அரசர்கள் நாடியை எழுதி வச்சு போட்டு நாம் அந்த மந்திர வழியால எல்லாருக்கும் அந்த விதமா பாய்ச்சி வச்சிருப்பாங்க அந்த மதத்தின் அடிப்படையில். இந்த வெளியில போன உடனே என்ன செய்யறாங்க, ஒரு இதை கடைசியில் எழுதி வச்சிருவாங்க. அந்த நாடியை படிச்ச உடனே இந்த உணர்வு அந்த உடல்ல இந்த ஆன்மா பாய்க்கு இந்த நாடியை படிச்சோன்னா அந்த உடலுக்குள்ள கூடு விட்டு கூடு பாயும். அந்த உடலுக்குள்ள இருந்த நிச்சயம் எல்லாருக்கும் இந்த அவங்களுடைய தீமைகளை நீக்கிறதுக்கு அந்த நாடி சொல்லும், நீ இந்தந்த வழியில போன்ட்டு. அப்ப இந்த வழியில போன்னு சொன்ன உடனே குறித்த காலம் வந்த உடனே இன்ன இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உண்டு. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உணர்வுக்காக வேண்டி அந்த சக்தி ஒன்றா சேர்த்து பெறணும்ட்டு அவங்க வழி அரசன் வழி ஒவ்வொரு நட்சத்திரம் உள்ள உடல்களும் போறது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்னா சேர்த்தாக்க நம்ம ஒளியா மாறிடலாம் அப்படின்னு இப்போ மூட நம்பிக்கை மேல அவங்க எடுத்துக்கொண்ட சாஸ்திரங்கள் படித்து கொண்டதை இப்படி போய் ஒவ்வொரு நட்சத்திரம் அந்த குறிப்பிட்ட நேரத்துல அது ஆன ஒரு பாடு வேற உடலுக்கு இன்னொருத்தருக்கு கொடுத்து அதை படிக்க சொல்லணும். அதை படிச்சாங்கன்னா அவங்க உடலை போய் சேரும். அவங்க அந்த வழியில இருந்தா அந்த நட்சத்திர வழியில போயிருக்கும். இப்படி இருபத்தி ஏழு நட்சத்திர உடல்களுக்கு போய் கடைசியில ஒளியாவது. அதை இந்த அரசர்கள் செய்தன. அதுக்கு வேண்டிய சில ஊர் மார்க்கம். அப்ப நிச்சயம் இப்ப நாடி சாஸ்திரி தான் பாக்குறவன். நாடி ஒருத்தங்கிட்ட அவனை விட்டு எவனுக்கு கொடுக்கறது இல்லை, அவனே பொழப்புக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறான். ஜோசியங்களை சொல்றது, செய்வன தேசங்களை எப்படி செய்றது, மந்திரங்கள் எப்படி செய்யறது, இந்த நாடிகள் இருக்கும். இதை எடுத்து ஒருத்தனுக்கு சொல்லி அவனுக்கு மருந்து சாப்பிடுறது, இதுக்கு மந்திரங்களை சொல்லி கொடுத்து சில மாயாஜால வேலைகளை செய்யறதுக்கெல்லாம் அவன் சொல்லி கொடுத்தான், ரெண்டு காசை வாங்கிறான். இவனும் அந்த வேலையை செய்துட்டு இருப்பான். ஆனா இதெல்லாம் அந்த நாடி சாஸ்திரம் படிக்கிறவன் போற பெண் முகம் கொண்டிருப்பான். இந்த உணர்வை எடுத்து அதன்படி ஏகாந்த நிலை பெற வேண்டும் என்று என்று சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பான். ஏன்னா இவன் நினைவு அவன் உடலுக்குள்ள போனா அதே உணர்ச்சி தூண்டி அதுக்கு அடிமையாக்கி கடைசியில என்ன செய்வான், இவன் இறந்த இருப்பாது, அவன் பேயா போவான், இவனும் பேயா போவான். இவ்வளவுதான் கடைசி நிலையான. இந்த நாடி வேலை செய்யும் நாடி ஒரு நாடி கை கை மாறணும்.
அதே சமயத்தில் பல மந்திரங்கள் சொல்லப்படும் போது மற்றவங்களுக்கு தெரியாதபடி பல கொலைகளையும் செய்வான். இந்த நாடி சாஸ்திரம் யாருக்கும் செய்யாது, பல கொலைகளை செய்து சில ஆவிகளை எடுத்து இவன் பல மந்திர வேலையும் செய்வான். இப்படியெல்லாம் இந்த நாடி சாஸ்திரம் தான் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த மந்திரங்கள் வெளியில வந்தது. காசுக்காக வேண்டி வித்து அவன் தப்பு செய்து அவன் வித்து அதை வந்து சொல்றாங்க, குட்டிச்சாதவரிடம் பேசுறான்.